Hello friends, welcome to my channel Sri Andal Creations. அப்படின்னாலே ஆஃபரையும் அதிர்ஷ்டத்தை அள்ளி தரக்கூடியதாங்க நம்மளோட சேனல். புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் இருந்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே இருக்க பெல் பட்டன்ற ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறது மூலமாக அவங்களையும் பயன்பெற செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அது மாதிரி நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க, வாங்கி ரீசெல் பண்ணுறாங்க. ஸோ அதுலேயும் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு டென் டேஸ் நம்ம ஸ்டாக் கிளியரன்ஸ் போடுறதா நம்ம சொல்லியிருக்கோம். சேம் அதே மாதிரி பார்த்திங்கன்னா டெய்லியுமே ஒரு ஆஃபரோட சூப்பரான ஆஃபரோட நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம். ரொம்ப ரொம்ப ப்ரைஸ் டிஸ்கவுண்ட்டோட கொடுத்துட்ருக்கோம். ஸோ நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ரொம்பவே நல்லா சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ தொடர்ந்து அதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். டெய்லி வீடியோஸ் பார்க்கணுன்னா நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தா மட்டும்தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வாங்க நம்ம கலெக்ஷன்ஸ் போகலாம். இன்றைக்கி மட்டும் இல்லை, இன்னும் இன்றைக்கி வந்து தேர்ட் டே, இன்னும் ஒரு செவன் டேஸ்க்கு நம்ம இன்னும் சேம் இதே மாதிரி ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்டே இருப்போம். ஆஃபர் ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஹண்ட்ரட்லேருந்து டூ ஹண்ட்ரடுக்கு அதிகமாக எந்த ப்ராடக்ட்டுமே இருக்காது. அதில் எல்லா ப்ராடக்ட்டுமே உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? ஸோ இந்த பேங்கிள் செட்டு பாருங்கள், ஃபோர் பேங்கிள். ஆக்சுவலாக இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி. நம்ம இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸில் ஜஸ்ட் டூ ஹண்ட்ரடுக்கு தாங்க கொடுத்துருக்கேன். ஸோ எவ்வளோ ப்ரைஸ் டிஸ்கவுண்ட் வந்திருக்கு பாருங்கள். ஆனால் பேங்கிளோட டிசைன் பார்த்திங்கன்னா சும்மா சொல்லக்கூடாது, வேறு லெவலில் இருக்குது. அவ்வளோ யூனிக்காக இருக்குது. கோல்டுலலாம் சேம் இது மாதிரி டிசைன் உங்களுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க. கோல்டு பேங்கிளில் இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் உங்களுக்கு வந்து கொஞ்சம் இந்த மாதிரி ப்ளைன் கொடுத்துருப்பாங்க. சேம் அதே டிட்டோவில் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து த்ரீ ஃபிஃப்டி. நம்ம ஆனால் ஆஃபர் ப்ரைஸில் டூ ஹண்ட்ரடுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்கேன். ஃபோர் பேங்கில் டூ ஹண்ட்ரட் மட்டும்தான். இதில் சைஸ்னு பார்த்தீங்கன்னா டூ ஃபோர்லேருந்து டென் வரைக்கும் இருக்குது. ஸோ டூ டென்னாக இருக்கீங்கனாலும் தாராளமாக வாங்கிக்கலாம். லிமிடெட் ஸ்டாக் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டே ஒரு வேளை வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் தாராளமாக நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்டாக் இருக்க வரைக்கும் நம்ம கொடுத்துட்ருப்போம். நெக்ஸ்ட்டு இந்த பேங்கிள் பாருங்களேன். ஒரு எனாமல் வச்சு நல்ல ஒரு மெரூன் கலர் ஆரஞ்சு கலரில் எனாமல் வச்சு நல்ல ஒரு லீஃப் பேட்டர்னில் நல்ல கெட்டி மாடல் பேங்கிள் சூப்பராக இருக்குது உண்மையாலுமே. சேம் அதே மாதிரி இதுவும் ஃபோர் பேங்கிள் உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி ரேஞ்சஸில் உள்ளது. நம்ம இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸில் ஜஸ்ட் டூ ஹண்ட்ரடுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஆஃபர் ப்ரைஸ் நீங்கள் எப்போதுமே வாங்க முடியாது. அவ்வளோ டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயுமே டூ ஃபோர்லேருந்து டூ டென் வரைக்குமே சைஸஸ் அவைலபிலிட்டி இருக்குது. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ரீசெலராக இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக வாங்கி நீங்கள் ஒரு டூ சிக்ஸ்டிக்கு நீங்கள் சேல் பண்ணால் கூட போதும் ஃப்ரெண்ட்ஸ். சிக்ஸ்டி ருபீஸ் இமீடியட்டாக உங்களுக்கு நல்லா தாராளமாக கிடைக்கும். நீங்கள் தாராளமாக த்ரீ ஹண்ட்ரடுக்கே பண்ணலாம். நான் மினிமமான ஒரு அமௌண்ட்டில் சொல்கிறேன். நெக்ஸ்ட் இந்த பேங்கிள் பாருங்கள். இதுவுமே செம்ம கிளாஸியாக இருக்குது. இது கொஞ்சம் லைட் வெயிட் பேங்கிள். உங்களுக்கு வந்து வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும். மற்ற பேங்கிள்ஸ் எல்லாமே அதை விட இது கொஞ்சம் லைட் வெயிட்டாக தான் இருக்கும். ஆனால் சார் நல்லா கடா பேங்கிள் மாதிரி ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். எவ்வளோ நல்லா இருக்குது. ஒரு பேங்கிள் போட்டாலும் அப்படி நல்லா சூப்பராக இருக்கும். செம ஒரு கிராண்ட் லுக் இருக்கும் பாருங்கள். அந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் வச்சு அவ்வளோ கிளாஸியாக இருக்குது. அந்த சைட்லலாம் அப்படி அந்த இதெல்லாம் கொடுத்து எவ்வளோ அழகாக இருக்கும். மில்லர்லாம் கொடுத்து பாருங்கள், நல்லா இருக்குது. பேங்கிள் வந்து டூ ஹண்ட்ரடுக்கு ரொம்பவே ஒர்த்தபிள் தான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு இந்த பால் பேங்கிள் பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா எனாமல்லாம் வச்சுருக்காங்க.
இது மாதிரி மூணு இடத்துல எனா எனாமல் வச்சுருக்காங்க பால் கொடுத்து. ஒன்று க்ரீனு, ரெட்டு, இது வந்து ஒரு ஆஷ் கலர் அந்த மாதிரி இருக்குது. ஸோ ஃபோர் பேங்கிளுமே சேர்த்து இதுவுமே அதே போல் தான் த்ரீ ஃபிஃப்டி ரேஞ்சஸில் உள்ளது தான். சேம் இன்றைக்கி டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் நம்ம உங்களுக்கு ஜஸ்ட்டு டூ ஹண்ட்ரடுக்கு மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்துருக்கேன். ரெண்டு பேங்கிள் டூ ஹண்ட்ரட் கிடையாது, ஃபோர் பேங்கிளுமே சேர்த்தே உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எனாமல்லாம் வச்சு அந்த மூணு இடத்துல இந்த பால் வச்சுருக்கறனால சூப்பராக இருக்குது. இதுலேயுமே சைஸ் பார்த்திங்கன்னா ஃபோர்லேருந்து டென் வரைக்குமே சைஸஸ் அவைலபிலிட்டி இருக்குது. உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ கரெக்டான சைஸ் கேட்டு வாங்கிக்கோங்க. ஒரு வேளை சைஸ் தெரியல அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு உங்களோட சைஸ் எப்படி மெஷர் பண்ணுறதுன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு இந்த பேங்கிள் பாருங்களேன். ஸோ எட்டு பேங்கிள் உங்களுக்கு ஃபோர் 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 பேங்கிள் ஒரு கைக்கு நாலு நாலு போட்டுக்கலாம். எட்டு பேங்கிளே ஜஸ்ட் உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் தான். சேம் இதுவுமே பார்த்திங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸில் உள்ளது. நம்ம இன்றைக்கி ஹண்ட்ரட் ருபீஸ் லெஸ் பண்ணி உங்களுக்கு டூ ஹண்ட்ரடுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்கேன். எட்டு பேங்கிள் நீங்கள் தாராளமாக பார்டர் கட்டி போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். அதோட ஃபினிஷிங் குவாலிட்டிலாம் செம்ம. ஸோ குவாலிட்டி வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குது. நல்லா உங்களுக்கு லாங் லாஸ்டிக் வரும். அந்த மாதிரியான குவாலிட்டியான பேங்கிள்ஸ் தான் எல்லாமே. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான டிசைன் உள்ள பேங்கிள் இது நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம். ஜஸ்ட் இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு டூ சிக்ஸ் சைஸு. இதெல்லாமே கொஞ்சம் ஸ்டாக் ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதெல்லாமே டூ ஃபிஃப்டி டூ செவன்ட்டி அந்த மாதிரி ரேஞ்சஸில் உள்ளது தான். சேம் இன்னைக்கு டூ டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் கொடுத்துருக்கேன். டூ சிக்ஸ் சைஸு, டூ சிக்ஸாக இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அதே பே உங்களுக்கு மாடல் வரும். கொஞ்சம் சிமிலியராக அந்த டிசைன்ஸ் மட்டும் மாறி மாறி வரும். இது டூ ஃபோர் சைஸ். ஒருவேளை டூ ஃபோராக இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த பேங்கிள் டிசைன் பாருங்கள். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் சிமிலியராக அந்த டிசைன்ஸ் மட்டும் மாறி மாறி வரும். டூ எயிட் சைஸு. பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Two eight. Next இந்த பேங்கிள் பாருங்கள். நல்ல ஒரு காப்பு மாடலில் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா நடுவில் மட்டும் இந்த மாதிரி டிசைன்ஸ் வச்சு ரொம்பவே யூனிக்காக இருக்குது பாருங்கள். அந்த முறுக்கு டிசைன்ஸில் அப்படியே மில்லர் கொடுத்துருக்காங்க. பார்க்கவே செம்ம கிளாஸியாக இருக்குது. நீங்கள் சிங்கிள் ஒன்று ஒன்று போட்டுக்கலாம், கைக்கு ஒன்று ஒன்று போட்டுக்கலாம், ரொம்ப அழகாக இருக்கும். இது ஆக்சுவலாக டூ ஃபோர் சைஸ். நீங்கள் டூ டூ கூட போடலாம், அந்த அளவுக்கு இருக்கும் சைஸஸ் வந்து. இதில் டூ எயிட்டும் டூ ஃபோர் மட்டும்தான் இருக்குது. அதே மாடல்லே இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நடுவில் ஒரு ஃப்ளவர் வச்சு ரெண்டு பால் இருக்க மாதிரி இருக்கும் பாருங்கள். ஆனால் காப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கெட்டி மாடல் காப்பு, அப்படி சூப்பராக ஸ்ட்ராங்காக இருக்கும். நல்லா லாங் லாஸ்டிக் வரும். நீங்கள் டெய்லி யூஸ் போடலாம், சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா அது ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா two eight two six two four two four கிடையாது, எயிட்டு சிக்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் அதே காப்பு மாடல்லே பார்த்திங்கன்னா இந்த காப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் பட்டையாக இருக்கும். அது உருட்டு காப்பாக இருக்கும், இது நல்லா பட்டையாக இருக்கும். வாட்ச் காப்பு மாதிரி நல்லா கொஞ்சம் பட்டையாக இருக்கும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் அந்த ஃப்ளவர் டிசைன் வச்சு. இது ஆக்சுவலாக டூ ஃபோர் சைஸு. இதில் என்ன சைஸ் இருக்குன்றது நான் சொல்கிறேன், ஏன்னா ஸ்டாக் இல்லை இது எல்லாமே.
இதில் டூ ஃபோர் மட்டும்தான் இருக்குது. பிடிச்சிருந்தா அடுத்து ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டூ ஃபோர் மட்டும்தான் இருக்குது. நெக்ஸ்ட் அதே டிசைனில் உங்களுக்கு சிமிலராக ஃப்ளவர் போட்டு லீஃப்லாம் போட்டுருப்பாங்க. செம்ம சூப்பராக இருக்குது. பார்க்கவே பேங்கிள் வந்து அவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்குது. ஸோ இதுவுமே டூ எயிட்டில் மட்டும்தான் இருக்குது. பிடிச்சிருந்தா அது ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நான் சைஸ் சொல்லிடுறேன். இந்த சைஸ் மட்டும்தான் இருக்குது. இதில் வேறு சைஸ் கிடையாது. நம்ம ஃபஸ்ட்டில் காமிச்ச எல்லா பேங்கிள்ஸுமே சைஸஸ் இருக்குது. இதில் வந்து சைஸஸ் கிடையாது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ப்ளைன்லேயே கொஞ்சம் இந்த கட்டிங் மட்டும் வரும். நல்லா கெட்டி காப்பு தான். இதுவுமே சூப்பராக இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா டூ ஃபிஃப்டி. நம்ம இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸில் உங்களுக்கு நான் எவ்வளோ கம்மியாக தான் கொடுத்துருக்கேன். சேம் இதுலேயும் பார்த்திங்கன்னா டூ ஃபோர்லேருந்து டென் வரைக்கும் அவ சைஸஸ் இருக்குது. பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சைஸ் இருக்குன்னு சொல்லியிருக்கிறதுல மட்டும் உங்களுக்கு சைஸ் கண்டினியூட்டி வரும். மற்றதில் எதுலேயும் சைஸ் கிடையாது. நெக்ஸ்ட் இந்த பேங்கிள் பாருங்கள். இது நல்ல ஒரு ஸ்க்ரூ பேங்கிள். ஆக்சுவலாக இதோட சைஸ் வந்து டூ சிக்ஸு. ஆனால் நீங்கள் டூ எயிட்டாக இருக்கீங்கன்னா தாராளமாக போடலாம். ஏன்னா நம்ம அப்படியே கைக்குள்ளே நுழைக்கிறதுக்கு மட்டும் தான் சைஸஸ் தேவைப்படும். இது நம்ம நம்ம ஸ்க்ரூ வந்து லூஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் தாராளமாக போட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரியான பேட்டர்ன் பேட்டர்ன் தான் சூப்பராக இருக்கும். நீங்கள் சிங்கிள் பேங்கிள் போட்டாலும் அப்படியே செம்ம கிளாஸியாக இருக்கும் பாருங்கள். அவ்வளோ அழகாக இருக்குது. அப்படியே கோல்டு மாதிரி சூப்பராக இருக்குது. பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் டூ சிக்ஸாக இருந்தாலும் புக் பண்ணிக்கலாம். இதை டூ எயிட்டாக இருந்தாலும் புக் பண்ணிக்கலாம். இதோட ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி. நம்ம ஆஃபர் ப்ரைஸில் ஜஸ்ட் உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரடுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு இந்த பேட்டர்ன் பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்குது. ஸோ ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு டிசைன்ஸில் ரொம்பவே யூனிக்காக அழகாக இருக்குது. இதெல்லாம் நல்ல ஒரு கிராண்ட் லுக் கொடுக்கும். அவ்வளோ கிளாஸியாக இருக்குது பேங்கிள் வந்து. இதுவுமே டூ சிக்ஸ் சைஸு. நீங்கள் டூ எயிட்டாக இருந்தாலும் போட்டுக்கலாம், டூ சிக்ஸாக இருந்தாலும் வேர் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரியான சைஸஸ் தான். ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஆனால் நல்ல ஒரு கிராண்ட் லுக்கு வித் கோல்டு, அப்படியே கோல்டு மாதிரி அப்படியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ். நம்ம இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸில் உங்களுக்கு ஜஸ்ட்டு த்ரீ ஹண்ட்ரடுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு இந்த மாடல் பாருங்களேன். சேம் அந்த பேட்டர்னில் விட இது கொஞ்சம் சைஸ் மட்டும் திக்னஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அவ்வளோதான். டிசைன்ஸ்லாம் வேறு லெவலில் இருக்குது. அவ்வளோ இந்த ஃப்ளவர்லாம் போட்டு பாருங்கள். ரியல் கோல்டு மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்குது. பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன் எடுத்துக்கோங்க. இதோட ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி. நம்ம இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸில் உங்களுக்கு எவ்வளோ கம்மியாக கொடுத்துருக்கன்றது மட்டும் பாருங்கள். சேம் இது மாதிரி உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் வேணும்னா நீங்கள் டெய்லி நம்ம வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். டெய்லி டெய்லியுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி one fifty, two hundred, hundred rupees discount ப்ரைஸில் நீங்கள் நார்மலாக வெளியில் வாங்குற ப்ரைஸை விடவே உங்களுக்கு அவ்வளோ கம்மியாகவே கிடைக்கும். ஸோ தாராளமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ரீசேல் பண்ணலாம். பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டே நெக்ஸ்ட் டே நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணால் கூட ஓகே. நம்ம ஸ்டாக் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஸ்டாக் இருக்க வரைக்குமே நம்ம சேம் ப்ரைஸ் டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்லேயே கொடுப்போம்.
Next இந்த பேங்கிள் பாருங்கள். அதோட டிசைன்ஸில் உண்மையிலுமே அவ்வளோ யூனிக்காக இருக்குது. பார்க்குறதுக்கு சேம் உங்களுக்கு அப்படியே டிட்டோவாக என்ன கலரில் இருக்கோ அப்படியே கோல்டு கலரில் சேம் அதே மாதிரி அப்படியே வந்துடும். ரொம்பவே நல்லா இருக்குது. பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அதுலேயே ஸ்க்ரூ பேக்குன்றதுனால நீங்கள் நல்ல ஒரு ஃபிட்னஸோடு போடணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்கன்னா தாராளமாக நீங்கள் வந்து டூ எயிட்டாக இருக்கீங்கன்னா கூட இந்த பேங்கிள்ஸ் வாங்கிக்கலாம். ஏன்னா ஸ்க்ரூ நம்ம ஓப்பன் பண்ணி போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அழகாக ஒரு ஆரம் செட்டு ரொம்பவே கிளாஸியாக இருக்குது. ஒரு லீஃப் டிசைனில் அந்த இது கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குது. அந்த கட்டிங்ஸ்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. லக்ஷ்மி தாயாரோட உருவமாக இருக்கட்டும், கீழே உள்ள அந்த பால் ஹேங்கிங்காக இருக்கட்டும், செம்ம கிளாஸியாக இருக்குது. ஒரு ஷார்ட்டு ஒரு லாங்கு செம்ம கிளாஸியாக இருக்குது. இதோட ரீட்டைல் ப்ரைஸ்லாம் பார்த்திங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடு. நம்ம இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸில் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். அதுலேயும் ஃப்ரீ ஷிப்பிங்கோட ப்ளஸ் உங்களுக்கு ஒரு நல்ல அழகான ஒரு கிஃப்ட்டோடு வந்துடும். சரிங்களா? பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வியூவர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நமக்காக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ், ரீசெலர் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you வாட்சிங் my channel. Thank you friends, thank you so much.